எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த முதல் படத்துல பாருங்க, மொத்தம் 4 எண்கள் இருக்கு. இதுல 2க்கு எதிராக இருக்கக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா 6. இப்ப 2ல இருந்து 6 உருவாக்க 2 Square பிளஸ் 2ன்னு எடுத்தா சரியா இருக்குமான்னு பாருங்க. 2 Square 4, அதோட 2 கூட்டுனா 6. அப்ப அதே போல 3, இதற்கு எதிராக என்ன எண் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11. அப்ப 3 Square பிளஸ் 2 சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க. 3 Square 9 பிளஸ் 2 11 சரியா அமைஞ்சிருக்கா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். அப்ப 6, 6 Square பிளஸ் 2 போட்டோம்னா 36 பிளஸ் 2 38. அப்ப 5க்கு எதிராக வரக்கூடிய எண் என்னவா இருக்கணும்னு பார்த்தா 5 Square பிளஸ் 2 தான் இருக்கணும். அப்ப 5 Square 25, அதோட 2 கூட்டினா 27. சரியான பதில் ஆப்ஷன் சி 27.